இங்கே பாருங்க எப்படி தூங்கி நேரம் காலுக்குள்ளேயே சுற்றிட்டு இருக்கோம். பாருங்க எப்படி பொழந்து வச்சு தூங்கிட்டு இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், சாப்பாடெல்லாம் எடுத்தாச்சு. பர்த் சர்டிஃபிகேட் வாங்குறதுக்கு ப்ரூஃப் எடுத்து வர சொன்னாங்க, ஆதார் கார்டு அதெல்லாம் எடுத்தாச்சு. உப்பு பருப்பு உண்மையிலேயே செம்ம டேஸ்ட்டாக இருந்ததுங்க. நானும் இவ்வளோ செம்மையாக டேஸ்ட் செஞ்சுட்டேன்னு ஆச்சரியமாகுது. ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. சமைச்சாச்சு. நீ கொண்டு போனாலும் பசியில் இருப்பாங்க, திட்டிகிட்டு இருப்பாங்க, எங்கடா இவனை இன்னும் காணோம் அப்படின்ட்டு. கிளம்பிடலாம். போயிட்டு அங்கே போயிட்டு பார்ப்போம், ஹாஸ்பிட்டலில் போயிட்டு. கஷ்டப்பட்டது எல்லாம் வீணாக போச்சுங்க. பூனை ஏன்டா காட்டணுமோ, பையன் இந்த ஒரு பையி பாருங்க. எடுத்தேன், பருப்பு எடுத்து கொட்டினேன், முடிஞ்சுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், ரசம் மட்டும் சிந்திடுச்சு. பருப்பு இருக்குது, தயிர் வந்து சொசைட்டிலேயே காலையிலே ஒரு அரை லிட்டர் வாங்கி வச்சுருந்தேன், அது இருக்குது. என்னடா வாயில ஏலக்காய வந்து எக் பப்ஸ் 4 வாங்கிட்டேன். வாங்கிட்டு காய்கறி கூப்பிட்டு சொன்னேன், சரி விடுங்க கடையில் வாங்கிக்கலாம். நான் பரவாயில்ல பப்ஸு வாங்கிட்டு வந்தேன். பப்ஸு வாங்கிட்டு வரேன்னு சொல்லல, பருப்பு இருக்குது தயிர் இருக்குதுன்னு சொல்லிட்டு இருக்கிறேன். பார்ப்போம். பாருங்க, தங்கச்சி பார்க்க வந்துட்டாங்க.
ஆமா.
இன்னும் காட்டல வீடியோவில் பார்க்க வந்தது. யார் யார் பார்க்க வந்துக்கிறீங்க காட்ட ஒன்று. நேற்று எங்கள் மாம்பையன் வந்துருக்கிறான், வரல. அப்புறம் யார் வந்தாங்க? எங்கள் அப்பா வந்தார், அதையும் நான் எடுக்காமல் விட்டேன்.
உங்க அப்பா வந்தாரு. வந்தப்போ நாங்க ஃபோன் பண்ண, நீங்க அப்புறம் வீட்ல இருந்தீங்க. அதனால அப்புறம் அவங்க வந்து அவசரத்துக்கு நீங்க வர முடியல.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கண் எப்படி இருக்குதுன்னு.
ம்.
ஏ என்னடி இந்த இடத்துல இப்படி சேதை கட்டின மாதிரி என்னமோ மாதிரி இருக்குது,
அது இந்த கண்ணு ஏதோ கடிச்சிருச்சா என்னன்னு தெரியல.
புண்ணான மாதிரி இருக்குது.
அதான் கடிச்சிருச்சா என்னன்னு தெரியல. இந்த இடம் மட்டும் வீங்கின மாதிரி நல்லா தெரியுது.
ஏங்க அத்தை வித்தியாசமாக தெரியுது.
அதுதான் நானும் சரி ஒரு சைடாக படுத்துருக்கறனால வீங்கி இருக்குதுன்னு நினச்சேன்.
ஆ,
அது அப்புறம் ஏதோ உத்து பார்த்தா அது என்னமோ அந்த பக்கம் கடிச்சிருக்க மாட்டேங்குது. எறும்பு கீது கடிச்சிருச்சா?
அதனால தான் கண் இப்படி வீங்கி இருக்குது.
சரி, இந்த கண்ணு எனக்கு நல்லா இதா தெரியுது. இந்த கண்ணு வீங்கினது நல்லாவே தெரியுது.
ஆ, நல்லாவே தெரியுது.
அது ஏதோ எறும்பு கடிச்சிருச்சா என்னன்னு தெரியல.
ம், குழந்தை தூங்கிட்டு இருக்கிறாங்க.
ஆமா.
கரெக்டாக மறைச்சிருச்சு, பிரச்சனை இல்லை.
ம்.
அவ்வளோதான். சாப்பாடு கொண்டாந்து எல்லாம் கொட்டி போச்சு. இங்கே பாருங்க, இந்த அப்பா கொட்டி.
பரவாயில்ல, இருக்கிற சாப்பிட்டுக்கலாம்.
நல்ல வேளை காலையில தயிர் வாங்கி வச்சேன், இல்லைன்னா மாட்டி இருப்பேன் இப்போ.
ஆ ஆ. ம், சரி சரி.
ம்.
மூடி அது என்ன உப்புங்களா?
ஆ, உப்பு உப்பும் எடுத்துட்டு வந்துட்டேன், நல்ல வேலை.
உப்பு.
ம்.
உப்பு ஸ்பூனு
பரவால்ல.
ஆ,
இதெல்லாம்.
பாட்டி சமைச்சு எடுத்துட்டு வந்துட்டாரு.
ஆமாம்.
ஆமாம்.
ஆ, உன்னை ப்ளஸ் பண்ணவங்களுக்கு எல்லாத்துக்குமே நன்றி சொல்லிக்க.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி.
ம், பேசக்கூட மனநிலைமை இல்லை காயத்ரி. இன்னும் கொஞ்சம் 2-3 நாள் ஆகு சரியாக இருக்கு.
ரொம்ப பேச முடியல, வலிக்குது.